பிரதமர் மோடியை இருபத்தி ஒன்பது பைசா என்று அழைக்கும் உதயநிதி ஸ்டாலினை பாஜக தொண்டர்கள் கஞ்சா உதயநிதி என்று அழைக்க வேண்டுமென பாஜக மாநில தலைவர் annamalai காட்டமாக விமர்சித்துள்ளார்.
அடுத்து நீங்க பாருங்க, இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாங்க? நூறு ரூபா நாங்க கொடுத்தோம், ஆனா இருபத்தி ஒன்பது ரூபா தான் கொடுத்தாங்க அப்படி. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? மோடியை இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லுவாராமா. கேட்டீங்களா? அப்ப நம்ம தொண்டர்கள் சொல்றாங்க, அப்ப உதயநிதி ஸ்டாலின கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லிடலாமான்னு. நீங்களே வந்த பிறகுதான் தமிழகத்துல கஞ்சா புழக்கமே அதிகமா இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன் எல்லாம் பிடிக்கணும்னா அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்கிறதுக்கு நிப்பான். அவனை அப்படியே வண்டியில ஏத்திட்டு வந்து அவனை பாத்தீங்கன்னா அந்த குரூப் எல்லாம் அங்கதான் இருக்கு. ஜாஃபர் சாதிக்கில இருந்து தமிழகத்துல முன்னணியில குற்றப்பின்னணியில யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வரிசை கட்டி போட்டோ எடுத்து நான் முக்கியமானவன் காட்டுறேன். ஆனால் சகோதர சகோதரிகளே, இந்த கஞ்சா புழக்கம் என்பது பெரும் நகரத்தில் இல்லைங்க, சென்னையில, கோயம்புத்தூர்ல, மதுரையில அந்த மாதிரி இல்லைங்க, கிராமத்துக்கு வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்னன்னா முப்பத்தி மூணு மாசத்துல இந்த கஞ்சா புழக்கத்தை கிராமத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஆனால் எந்த தாய்மார்களும் மன்னிக்கூடாது. இவனுக்கு இதை பத்தி பேசாம இருபத்தி ஒன்பது பைசா நான் இன்னைக்கு நாளைக்கு கொடுக்குறேங்க பதில். விவசாய பெருமக்கள் நாற்பத்தி அஞ்சா நாற்பத்தஞ்சு லட்சம் பேர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.